வணக்கம். நம்ம இன்னைக்கு பழைய பித்தளை வெண்கல பொருட்கள் பார்க்கலாம். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் பாத்திரங்கள்லாம் போய் பார்க்கலாங்க. கலா உற்சவம்னு கிண்டி கத்திப்பாறை கீழே ஃப்ளைஓவர் கீழே அப் டவுன் சொல்லுவாங்க இந்த ஏரியா. ஒரு ஒரு ஸ்டால் போடுறப்போ ஒரு ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ வந்து கலா உற்சவம்னு போட்டிருக்காங்க. இது ஏப்ரல் 29 வரைக்கும் தான் இருக்கும் லாஸ்ட் டேட்டு. வாங்க பார்க்கலாம். ஓகே, வழக்கம் போல் போன உடனே ஆச்சியை பார்த்துருவோமா, ஆச்சியோட வெத்தலை பொட்டி பார்த்துருவோமா. ஏற்கனவே நிறைய வெத்தலை பொட்டி இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. அந்த பேர் பொறிச்சதெல்லாம் அவங்க வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க நிறைய பேர் ஞாபகத்துக்காக. நிறைய பேர் அவங்க வீட்டில் வெத்தலை பொட்டி இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களாம் ஞாபகமாக வச்சுக்கோங்க. இந்த ஆச்சி செல்லம்மாள்ன்றது யூனிவர்சல் நேம் போலுங்க. செல்லம்மாள் செல்லம்மாள் தான் நிறைய ஆச்சி பாட்டி பேர் வச்சுருக்கீங்க. அவங்க நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாலும் கூட அவங்க பேர் இன்னும் நம்ம வைக்கலை, ஒரு ஃபேன்சியாக வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பேர் மாற்றி வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம பிள்ளைங்களை நம்ம கூப்பிடுறது பார்த்திங்கன்னா ஆச்சி தாத்தா பேர் சொல்லி தான் கூப்பிடுறோம். பிள்ளைங்களை வந்து செல்லம் கண்ணு அந்த மாதிரி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தாத்தாக்கள் பேர்லாம் கண்ணு ஐயா அப்படின்னு தான் முடியும். இப்போ நம்மளுக்கு பேரன் பேத்தி வந்தால் கூட நம்ம அதுங்களை செல்லம் செல்லம்மாளோட ஷார்ட் எங்கள் தாத்தாவே எங்கள் ஆச்சியை செல்லம் தான் கூப்பிடுவாங்க. ஸோ செல்லம் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆச்சி தாத்தா இன்னும் அவங்க வாழலை அப்படின்னா கூட நம்ம கூட ஏதோ ஒரு வழியாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க கொடுத்த நல்லது எதையோ நம்ம கொண்டு
கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோங்க. ஒருத்தங்க சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சொன்னாங்க, வெத்தலை பொட்டியை வந்து
சீதனமாக கொடுப்பாங்கன்னு ஒருத்தங்க சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. ஞாபகப்படுத்துகிறாங்க வெத்தலை பொட்டியெல்லாம் சீதனமாக கொடுப்பாங்கன்னு. பார்த்தீங்களா, விவேகானந்தர் ஸ்டாச்சு உங்களை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இப்போ தான் வந்து அப்துல் கலாம் சார் வந்ததுக்கப்புறம் அவங்க தான் அவங்கள எடுத்துகிட்டு தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வந்து அதை பற்றி அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. இப்போ நான் 10th 12th படிக்கிறப்ப அதுக்கு முன்னாடி உள்ள அக்காங்கெல்லாம் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 10th main exam 12th main exam எழுதுகிறப்பெல்லாம் விவேகானந்தர் sir அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவங்க நம்மளுக்கு என்னம்மா ஊக்கப்படுத்துறதுக்கு பேசினாங்க, அதை பற்றி தான் நிறைய டாபிக்ஸ் இருக்கும். எனக்குமே விவேகானந்தர்னா ரொம்ப பிடிக்கும். 12thலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் ஸ்கூலில் வந்து இவங்களை பற்றி தான் பேசுவாங்க. அவங்க பேசுகிறவங்க ஸ்பீச்சை கேட்டுட்டு அவங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நாங்கள் புக்கில் எழுதி எழுதி வைப்போம். ஏன்னா இப்போ மாதிரி கூகுள் ஃபோனு கம்ப்யூட்டர்லாம் அப்போ கிடையாது. நாங்கள் புக்கில் தான் எழுதி எழுதி வைப்போம். அதில் எனக்கு பிடிச்ச வரி வந்து சுமைகளை கண்டு துவண்டு விடாதே, இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உங்களின் காலடியில் தான், எழுந்திரு விழித்திரு இலக்கை அடையும் வரை நிறுத்தாதே. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஒரு புக்லேயுமா எழுதி வச்சிருப்போம். புக்கில் எழுதி வச்சு தாங்க படிப்போம். நல்ல பிள்ளைங்கள வளர்றது ரொம்ப முக்கியம்.
நான் இந்த பானையை
புதையல் பானைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பானை, ஒரு 3-4 அடி இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப வெரி ஓல்டு பானைன்னு நினைக்கிறேன். கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகி போயிருக்குது. வெண்கலமோ பித்தளையோ ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கலரில் மாறிடும். இதில் வந்து பசில் சால்வ் பண்ணுற மாதிரி சீதா பலன் எழுதியிருக்காங்க. ஃபுல் பேர் எழுதலை, என்ன பேராக இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் விற்கிறதுக்கா அந்த மாதிரின்னு கேட்டிருந்தீங்க. இதோட அட்ரஸும் இவங்க தான் அதை பார்த்துட்டு இருக்காங்க.
இது சேல்க்கிற எல்லாமே இதெல்லாம் காலி பண்ணி நாங்கள் கொண்டு வரோம்.
நீங்க
செட்டியாரங்கள ஆன்டி கலெக்ஷனாக யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் அந்த காலத்து
ம் எவ்வளவு பெரிய பானை?
இதெல்லாம்
சொல்லுங்கக்கா.
வந்து பால் கேன் மாரி யூஸ் பண்ணாங்க அந்த காலத்து பால் கேனு.
ஆ
கப்பு.
ஆ பந்தி பரிமாறுற தட்டு.
இதெல்லாம் வந்து உப்பு சட்டி இல்லையா? அந்த காலத்து உப்பு வச்சிருந்தாங்க இல்லையா?
உப்பு பெரிய ஜாடி. ஆ
ஆமா, உப்பு பெரிய சட்டி. இது வந்து இது வந்து சமைக்க யூஸ் பண்ணலாம், சமைக்கிறது.
இப்போ ஏன் பழமையான பொருட்கள் எல்லாமே தேடி போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு கொரோனாவுக்கு அப்புறத்துலேருந்து ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். எங்கே மருந்து பொருள் இருக்குன்னு கேட்டோன்னா கிச்சனில் தான் இருக்குது, மிளகா பொட்டிக்குள்ளே தான் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போனாலுமே எல்லாரும் வந்து வெண்கல பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ண முடியாதுங்க. ஒரு வசதி உள்ளவங்க மட்டும்தான் ரொம்ப பெரிய பெரிய பாத்திரங்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரம், இரும்பு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க, மரத்தாலான பொருட்கள்லாம்.
இப்போ பிராஸ்.
அந்த மாதிரி நம்ம வாங்க போனோம் அப்படின்னா எல்லாமே ப்ரைஸ் ஜாஸ்தி தான் இருக்குது. அதனால தான் எல்லாம் எவர் சில்வர் மாறியாச்சு. ஒருவேளை இந்த ரீசன்னால் கூட வந்து இந்த பொருட்கள் எல்லாம் விட்டுருக்கலாம். அதான் சொல்கிற, ஒரு பண தேவை இருக்குது அப்படின்னா இதை கொண்டு போய் அடகு வைக்க போயிடுவாங்க. இங்கே பழைய படம்லாம் பாருங்களேன், தண்ணி பிடிக்கிற இடத்துல லைனாக வெண்கல குண்டா வெண்கல பானை தான் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ எங்கேயாவது போய் பாருங்களேன், தூக்கிட்டு போயிட மாட்டாங்களா வெண்கல பானையை? அவ்வளோ காஸ்ட்லி ஆகிடுச்சு பிரான்ஸ் எல்லாம். இது பாருங்களேன், நம்ம அங்கே வந்து தம்பியை பார்த்தோம், அதுக்கு அண்ணன் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. 4 அடி 4.5 அடி இருக்குங்க.
பாத்தீங்களா? இத புடிக்கிறதுக்கே தனி தெம்பு வேணும்.
அந்த அதோட காது, அந்த தூக்குற காது பிடிச்சி பார்த்தா அதுவே அந்த ரிங்கே சரியான வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறமா நான் இது பார்த்தேன், இதோட பானையோட பேர் வந்து கிடாரம் சொல்லுவாங்களாம். இப்போ பைப்லைன் மாதிரி வீட்டில் டேப்பை திறந்தா தண்ணி வருது, போர் போட்டு தண்ணி எடுக்கிறோம். உண்மையாகவே இது தண்ணி ஸ்டோர் பண்ணுற பானை தான். அது மேலே உள்ள மூடியை கூட பாருங்களேன், அழகாக கூரை ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த கிடாரம் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை 6 மாதம் வரைக்கும் தண்ணி ஸ்டோர் பண்ணலாமா? இது தூக்குறதுக்கு 2 பக்கம் மூங்கில் கம்பை விட்டு தாங்க தூக்க முடியும், அவ்வளோ வெயிட்டாக தானே இருக்கும்.
ஓ சூப்பர், thanks.
நல்லா இருந்துச்சு. இதில் கூட பேர் பொறிச்சிருக்காங்க, ஆசி சேபுன்னு.
ஓ சாமா போட்டு வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா உள்ளே எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படின்னு.
அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க பாத்திரம். நான் இது நல்லா இருக்குங்க தண்ணி பிடிக்கிறது.
இந்த மாதிரி பழமையான பொருட்கள் நீங்களும் உங்கள் வீட்டில் யாராவது வச்சுருக்காங்க உங்கள் முன்னோர்கள் அப்படின்னா நீங்களும் ஃபோட்டோ எடுத்து போட்டு ஷேர் பண்ணலாம்.
நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கான். ஒரு க்ளீன் பண்ணி வீட்டுல வச்சா கூட நல்லா இருக்கும்.
அதோட பேர்கள், அதோட தகவல்கள் நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாங்க. இந்த மரப்பாச்சி பொம்மை ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறது வந்து சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தங்க சொன்னாங்க. அதோட பேர் வந்து பிரீத்தானே, எனக்கு பேர் தெரியாது, பிரீத்தான்னு சொன்னாங்க. இப்போ நான் கேட்டேன், ஒருத்தங்க கேட்குறாங்க சேல்ஸுக்குன்னு, சேல்ஸுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. வேறு மரப்பாச்சி பொம்மைகள் நிறைய வச்சுருக்காங்க, வித்தியாசமான பொம்மைகள். மரப்பாச்சி பொம்மை பக்கத்தில் இருக்கிறது பாவை விளக்கு. அதோட உருவ அமைப்புகளை வச்சு நீங்கள் அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க நீங்களே கெஸ் பண்ணிக்கலாங்க. செய்முறைகள் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா, இது மரத்தால் நான் கையில் வச்சுருக்காங்களே இந்த பொம்மைகள். நான் வந்து எப்போவுமே பொம்மைகள் பார்க்குறப்ப அதில் ஏதாவது ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்களா, பின்னாடி ஏதாவது எழுதியிருக்காங்களா, வருஷம் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி தான் நான் தேடி பார்ப்பேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து தமிழர்களுக்கு நிறைய வந்து பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள் நிறைய இருந்துச்சு. பாறைகளை சிற்பங்கள் மூலமாக தான் எத்தனை வருஷம் பழமையானதுன்னு ஃபஸ்ட்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து ஹிஸ்ட்ரி வந்து வைக்காமலே போயிட்டு எழுதி வைக்கல யாருமே நிறைய. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து என்னென்ன தெரியுதோ நம்ம பாட்டி தாத்தாங்கிட்டேருந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே எடுத்து தகவல்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் எடுத்து போடலாங்க. பார்த்தீங்களா, பொம்மைகள் ரெண்டுமே அழகாக இருக்குது. ஒன்று கொலு பொம்மை, ஒன்று கையில் வச்சு விளையாடுற பொம்மை. நம்மளுடைய பழமையான ஆயுதம் வந்து வாள், ஈட்டி தான். ஆனால் இது வந்து கன். ரீசன்ட் டேஸில் வந்து இந்த கன் வச்சுருப்பாங்கல்ல கொஞ்சம் பெரிய பெரிய மிராஸ்தாரர்கள் வீட்டில், அதோடைய பெட்டி, அது வச்சுருந்ததற்கான பெட்டி நீளமாக இருக்கா.
இது வந்து பல்லாங்குழி தட்டுங்க. ரொம்ப சூப்பரான கேம்ங்க. இதெல்லாம் வந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. அதான் பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் வந்து வீட்டில் உட்கார வச்சுருப்பாங்க. இல்லைன்னா வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு ஒரு லன்ச் டைமில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த கேம் விளையாடுவாங்க. இது மரத்தால் செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒருத்தங்க வெண்கலத்தில் கேட்டிங்க, நானுமே வெண்கலத்தில் தேடுறேங்க. அந்த மாதிரி கிடைக்கல எனக்குமே. இப்போ செய்கிறது எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் அப்போ உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணது வந்து இன்னுமே சும்மா ஷைனிங்காக பளபளன்னு அடிச்சிருக்கும். மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பல்லாங்குழி தட்டு யார் வீட்லேயாவது இருக்குங்க. இருந்ததுன்னா நீங்கள் கூட ஃபோட்டோ எடுத்து போட்டு ஷேர் பண்ணலாம், பார்க்காதவங்க அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ ஒன்று பார்க்க போகிறோங்க. அதுதான் வந்து அண்டா, காது வச்சு அண்டான்னு சொல்லுவாங்க. இந்த பொருட்கள் கீழே இருக்குது பாருங்கள், அதான் பெரிய அண்டா. நெல் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வயல் யார் வீட்டிலலாம் வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக அந்த ஒரு அண்டா இருக்குது. இது சீதனமாகவே கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் மூங்கில் விட்டு நெல்லை வேக வச்சு கொண்டு போய் கொட்டி காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் நாளை பின்ன என்னாச்சுன்னா தண்ணி பிடிச்சி வைக்கிற பாத்திரமாக மாற்றிக்கிட்டாங்க. தண்ணி பிடிச்சி வச்சாலுமே இப்போ எப்படி ஸ்விம்மிங் பூல் கிட்ட பசங்களை போக விடாதீங்க, ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறோமோ அது மாதிரி இதுக்குள்ளே தண்ணி பிடிச்சி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா யாராவது தவறி உள்ளே விழுந்துருங்க குழந்தைங்க. தலைகீழ கீழே போன தண்ணி அள்ள போகணுன்னு சொல்லிட்டு தலைகீழ கிடப்பாங்க. அதுக்கப்புறம் யாராவது போய் தூக்கி விடணும். அந்த மாதிரி ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ஸ்டெடியாகவும் நிற்காது, இது ஆடிக்கிட்டே இருக்குதும். இது கையில் வச்சிருக்கிற கூஜா பார்த்தீங்களா? கூஜாலாம் இப்போ இல்லவே இல்லை. ஃபஸ்ட்லாம் காஃபி டீ வாங்கணும் அப்படின்னா பால் வாங்க போகணுன்னா கூட அந்த கூஜா ஒன்று கையில் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. போய் வாங்கிட்டு வரணும். ரொம்ப அழகாக இருக்குதும். இப்போவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இவங்க ரொம்ப டைப் டைப் ஆஃப் கூஜா வச்சுருக்காங்க. அதில் வித்தியாசமாக ஒன்று ரொம்ப நாளைக்கு முன்னே வந்ததுன்னு சொல்லிட்டு ஒன்று காமிச்சாங்க. அது ஸ்க்ரூ போட்டிருந்ததுங்க. அப்புறம் நான் கேட்டு அது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை யாரோ கூட வாங்கிட்டாங்களாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டம்ளர் மாதிரி ஒன்று அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணேன்னா கீழே ஒரு கூஜா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வாங்கிட்டாங்களாம் இந்த கூஜாவை. அதாவது வித்தியாசமான பொருட்கள் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே பிடிக்குதுங்க. இது யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ ஷோகேஸில் கூட வச்சுருப்பாங்க. சில பேர் மெமரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் வெத்தலை பொட்டி, இந்த கூஜா, தாத்தா யூஸ் பண்ண கூஜா அந்த மாதிரிலாம். ஆனால் எல்லாத்துலேயுமே பேர் பொறிச்சிருக்காங்க. முழு பேராக எழுதாமல் பாதி பாதி பேர் வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க. இது யானை விளக்கு. விளக்கு ஏகப்பட்ட டைப் இருக்குங்க. அந்த வாழை விளக்குன்னு போன வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அதை ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களே. ஏன்னா வித்தியாசமான பொருட்கள் எது கிடைச்சாலுமே மக்களுக்கு ஆர்வமாக இருக்குது. இப்போ ஷோகேஸ்னு சொல்லிட்டு எதெல்லாமோ வாங்கி வைக்கிறோம். நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரியான பொருட்களை வந்து நம்ம வைக்கலாங்க. அது குழந்தைங்க யாராவது கேட்டால் நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் எடுத்து நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறையை குழந்தைங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணலாங்க. இது ரசவாளி. ரசவாளிக்கு அக்கா ரசவாளி, தங்கச்சி ரசவாளி. இது வந்து கெண்டின்னு சொல்கிறாங்க. தண்ணி ஊற்றுவாங்கள்ல தீர்த்த தண்ணி மாதிரி, அதனால் இதெல்லாம் கெண்டிலே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். பழமையான பொருள் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் அதோட குவாலிட்டியை வச்சு. பன்னீர் செம்பு கூட விதவிதமாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் பூஜை.
பொருட்களுங்க. தெரிஞ்சவங்களுக்கு இது இது என்னென்ன பேருன்னு தனித்தனியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பன்னீர் செம்புலாம் இப்போ எப்படின்ட்டு இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வந்துருச்சு. ஃபஸ்ட்லாம் இதை வச்சு தலையில் தெளித்து விளையாடவே செய்வோம், உங்கள் தலையில் அந்த மாதிரியெல்லாம். இது அரிவாள் வெண்கலத்தில் இருக்குங்க. பேர் கூட பொறிச்சிருக்காங்க. பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் பேர் மாற்றம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ் எழுத்துக்கள் லை நை அதெல்லாம் போடுறது வந்து மாற்றம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பாங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா நை லைலாம் சுழிச்சு வேறு மாதிரி தான் எழுதுவாங்க. இது எல்லாமே பார்க்க கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பித்தளை வெண்கல பொருட்கள் கொஞ்சம் நாள் விட்ட உடனே அது வந்து கருப்பாக தான் மாறிடும். இதில் யாருக்காவது வித்தியாசமான பொருட்கள் இருக்குது, பெயர் இருக்குது, இதில் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பேசி வாங்கிக்கலாங்க. இதுதான் அஞ்சரை பெட்டி, பித்தளை பெட்டி, 3 ஆன்னு எழுதியிருக்காங்க. அஞ்சரை பெட்டியிலே மரத்தாலான பெட்டி இது. அது வந்து பித்தளை பெட்டி, இது மரத்தாலான பெட்டி. இதுக்குள்ளே தான் வந்து அந்த வுட்டில் வந்து காசு வச்சு எடுத்தால் ரொம்ப செல்வம்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பெண்கள் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் வந்து ஒரு துணிப்பையில் சுற்றி காசு வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. அதை தனியாக நம்ம லாக்கர்னு வைக்கிறோமோ இல்லையோ தெரில, இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே தான் காசு கூட வச்சு எடுப்பாங்க. வித்தியாசமான மரத்தாலான பொருட்கள் நிறைய இருக்குது. இது நம்ம ட்ரெயின் டம்ளர் கொடுக்குறோம்ல அந்த மாதிரிங்க. இது டம்ளர் வச்சு கொண்டு போய் சர்வ் பண்ணுறது. இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். டீ கடைகளில் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். பேர் எழுதியிருக்காங்க. கீழே பித்தளை டம்ளர் இருக்குங்க. இப்போ கும்பகோணம் டிகிரி காஃபி போய் வாங்கி குடிக்கிறோம்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல் பார்த்தீங்களா. இதுவும் பல்லாங்குழி வச்சு விளையாடுற மாதிரி. அது மாதிரி பல்லாங்குழி வந்து ரொம்ப பாறைகளில் கூட இந்த மாதிரி கல் தோண்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பழமையான பாறைகள், கற்சிற்பங்கள் உள்ள இடத்துல வந்து பல்லாங்குழிகளும் தோண்டி வச்சுருக்காங்கன்னு ஃபோட்டோஸ் இருக்குது. கூகுளில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தேங்காய் துருவுறது அதில் கூட பேர் பொறிச்சு வச்சுருக்காங்க. நான் எழுதியிருக்கு பாருங்க. இதெல்லாம் தேங்காய் துருவி உட்டு. இந்த யாழி முகம் வந்து உண்மையிலே இந்த மிருகம் ஒன்று வாழ்ந்துச்சா இல்லையான்னு தெரியல. சிங்கமும் யானையும் கலந்த மாதிரியான ஒரு ஃபேஸு. எல்லா கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா யாழி இருக்குங்க. அது மாதிரி புலி குகைன்னு ஒன்று, அந்த புலி குகையில் கூட பார்த்தீங்கன்னா யாழியோட முகம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு புலி குகைன்னு வச்சுருக்காங்க. அது பேர் எப்படி வந்துச்சுன்னு யாராவது தெரிஞ்சிங்கன்னா கூட நீங்கள் டீட்டெயில் வீடியோ வந்து ஷேர் பண்ணலாங்க. எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆர்வம் உள்ளவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக அதை கேட்பாங்க. இதில் உள்ள விளக்கு என்னென்ன பேர் அப்படின்ட்டு பிடிச்சவங்க பார்த்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாமே காரைக்குடியிலேருந்து வந்த பொருட்கள் தான் போல். ஆனால் அவங்க வெளிநாட்டு வர்த்தகம் பண்ணதுனால வெளிநாட்டு பொருட்களும் நிறைய வச்சுருக்காங்க. இது ஸ்வீடன் போட்டிருக்கு. 1890 சம்திங் அப்போ வாங்கியிருந்திருக்காங்க. இந்த மாதிரியான பொருட்களும் நிறைய இருந்துச்சு. பேர் அதுலேயுமே தமிழ் பெயர்கள் பொறிச்சிருந்தாங்க. பாருங்கள், தமிழ் பெயர்கள் தான் எழுதியிருக்காங்க எல்லாத்துலேயுமே. இந்த மாதிரி பொருட்களும் நிறைய அங்கே இருந்ததுங்க.
இது வந்து பித்தளையாலான தராசுங்க. இந்த தராசு வந்து முள் தராசுன்னு சொல்லுவாங்க. வெயிட் எடை கற்கள் போட்டு நம்ம வந்து ஒரு பொருளோட வெயிட்டு கண்டுபிடிச்சிக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் நீதி தேவதையோட கைகளில் மட்டும்தான் அந்த தராசு இருக்கும். மற்றபடி எல்லாமே எலக்ட்ரானிக் ஆகிடுச்சு. எலக்ட்ரானிக் வெயிட் மிஷின் கொண்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்து காணாமல் போயிருச்சுங்க. இது வந்து சுண்ணாம்பு வைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு வெண்கல கிண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே சுண்ணாம்பு படிகை இருந்துச்சு, யாரோ அப்படியே போட்டிருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டு, நல்ல வெயிட் இருந்துச்சு. இது கலரையும் பார்த்தா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஏன்னா வெத்தலை போடுறது மறைஞ்சே வருஷங்கள் ஆகுது. எங்கள் தாத்தா வீட்டிலலாம் வெத்தலை கொடிக்கால் தான் வச்சுருந்தாங்க. அந்த வெத்தலை போடுறது
வெத்தலை போடுறது குறைஞ்ச உடனே அதோட பயிரிடுறதும் குறைஞ்சிருச்சுங்க. இப்போல்லாம் எங்கள் தாத்தா வச்ச இடத்துல தேட்டரு தான் வந்திருக்கு. இது தாயன்னு சொல்லுவாங்க, பகடைக்காய்.
தாயம் விளையாடுறது, தாயம் வீட்டில் விளையாட விட மாட்டாங்க, என்ன சகுனி ஆட்டம் சொல்லிட்டு. பசு பார்த்தீங்களா, ரொம்ப அழகான முகம்ங்க. பசுக்கு சிலை செஞ்சால் கூட எப்படி இப்படி ஒரு அழகான முகத்தில் செய்வாங்கன்னு தெரியல. ரொம்ப அழகான முகம் புறாவுக்கும் பசுவுக்கும் மானுக்குங்க. கண்ணுக்குட்டியோட முகம் கூட.
இந்த அம்மா அப்பாவுக்கு கோவம்
இதில் ஏதாவது வந்துச்சு, பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கலைன்னா சொல்லுவாங்க தெரியுமா, படிப்பு வரலையே போய் மாடு மேய்க்க போல அப்படின்னு சொல்லிட்டு. மாடு மேய்க்க போகலன்னா ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. ஒன்று படிப்பு வந்தால் டிகிரியை வச்சு வாழ்ந்து பொழைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மாடை வாங்கி வச்சு பாலை கறந்து விற்று கூட பொழைச்சிக்கலாம். அதுதான் அதோட டெக்னிக்கு. திட்டுறதுல கூட பாருங்களேன், எதையோ உபயோகமாக தான் நம்மளை திட்டியிருக்காங்க. பழமொழி பொன்மொழி என்ன அம்மா அப்பா வாயிலேருந்து வருதுன்னு பாருங்களேன், அதில் ஏதோ ஒரு அர்த்தம் தான் இருக்கும். நேராக வளர்கிற மரம் தான் அதிகமாக வெட்டுப்படும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப நேர்மையாக இருக்கிறப்ப தான் அடி வாங்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம்
போகிற போக்கிலே ஒரு பேச்சிலே வந்து எதையோ ஒரு பொன்மொழி பழமொழியை சொல்லி நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க, புரிய வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ ஒரு பொண்ணுங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுக்குற மாதிரி அப்போ வந்து மாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏதாவது குடும்பத்தில் சூழ்நிலை சரியில்லை, பணம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இப்போ டிகிரி காப்பாற்றுற மாதிரி வேலைக்கு போய் பிள்ளைங்க சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. அப்போ ஒரு மாடு இருந்தால் போதும், பால் கறந்து வீட்டை காப்பாற்றிடுவாங்க லேடிஸ்.
பசுமாடு கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்பாங்க, அது வாழ வச்சிரும் எப்படி இருந்தாலும் குடும்பத்தை. அதுதான் அம்மாவையும் பசுவையும் வந்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதில் ஒரு சிலை கூட இருந்துச்சு, மாடு வந்து கண்ணுக்குட்டிக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி. அம்மாவோட அன்பும் பசுவோட அன்பும் ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு பேரும் குடும்பத்தை வாழ தான் வைப்பாங்க. இந்த சிலைகளில் யாருக்காவது உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்புறம் சீன பையன் யுவான் சுவாங் மாதிரியே ஒரு சிலை இருந்துச்சுங்க. அது அவர் தானான்னு தெரியல, ஆனால் அந்த மாதிரி சிலைகள் வச்சுருக்காங்க. பெயர்கள் தெரிஞ்சால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளும் நம்ம தமிழ் பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாதுகாக்கணுங்க. பார்த்தீங்களா, வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தா எவ்வளோ நல்லவங்க வாழ்ந்துருக்காங்க, நல்லவங்க இருந்திருக்காங்க. பாருங்கள், நீங்கள் கேட்ட எங்கள் ஆச்சி செல்லம்மாள், இவங்க தான் எங்கள் ஆச்சி செல்லம்மாள். அந்த கையில் பார்த்தீங்களா ஒத்த வரல வெள்ளையாக இருக்குது. அது ஒன்று சுண்ணாம்பாக இருக்கும், இல்லைனா ஆசீர்வாதம் பண்ணி கையில் விபூதி வச்சுருப்பாங்க. இப்போ பாய் சொல்லிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.